உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த சனி பெயர்ச்சியே உங்களுக்கு கண்டம் தான் சாமி. முதல்ல மெடிக்கலை பாலிசி குடும்பத்துக்கு எடுங்க இருபது லட்ச ரூபாய்க்கு, இல்லைனாக்கா அவ்வளோதான், சொத்தை விற்று தான் நீங்கள் குடும்பத்தை வந்து தேத்தி விடணும். நோயில் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி வரப்போகுது உனக்கு. இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தாறு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. வியாதி கடுமையும் வந்து ஆட்கொள்ளும். ஏற்கனவே வழக்கு உள்ளவர்களுக்கு இக்காலம் அதிக அளவு நஷ்டத்துடன் தோல்வி காணக்கூடும். ஏன் ஜாமி நீங்கள் ஒப்பாரி வைக்கிற மாதிரி வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி ஒப்பாரி தான் எட்டாம் இடம். ஆனாலும் ஆயில் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் இல்லை, கெட்டதை செத்து போட்டாக்க எப்படி அனுபவிக்க முடியும்? அதனாலே ஆயிரம் உசுரை வச்சு வைப்பான். செலவு இன்னும் அதிகமாகுது, வருமானமே இல்லை, செலவு மட்டும் வந்தால் என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் வச்சுட்டீங்க. நீ வைக்கிறதுக்கு இப்போ வந்து உங்கள் உசுரை தவிர எதுவுமே இல்லை, போங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது சனி பெயர்ச்சி பலாபலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கூற உள்ளேன். காலம் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தாறு பிஎம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒம்பது இரு முப்பத்தி ஆறு ஏஎம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
இதை நான் பதினான்கு பதினைந்து ஆங்கிளில் கோணங்களில் கூற உள்ளேன். முதல் கோணம், இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருந்தது?
இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை எட்டு இருபத்தாறு பிஎம்முக்கு அசிங்கம், அவமானம், மானபங்கம் ஒரு விஷயத்தில், குடும்ப விஷயத்தில், ஒரு நண்பன் விஷயத்தில், மனைவி விஷயத்தில், வேற்று மதக்காரர் விஷயத்தில், உங்களுடைய லட்சிய விஷயத்தில், உங்களுடைய இளைய சகோதரி விஷயத்தில், அட உங்களுடைய தொழில் விஷயத்தில், உங்களுடைய செலவு விஷயத்தில், ஐயா ஐயா ஐயோ, இந்த சனி பயிற்சியே உங்களுக்கு கண்டம் தான் சாமி. முதல்ல மெடிக்கலை பாலிசி குடும்பத்துக்கு எடுங்க இருபது லட்ச ரூபாய்க்கு, இல்லைனாக்கா அவ்வளோதான் சொத்தை விற்று தான் நீங்கள் குடும்பத்தை வந்து தேத்தி விடணும் நோயில். பிச்சை எடுக்காத குறை இந்த சனி பயிற்சி ஆரம்பிக்கிற இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தெரிஞ்சுக்கிங்க. வேற என்ன சொல்கிறது? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரலும் அசிங்கம், அவமானம், மானபங்கம் பொண்டாட்டி விஷயத்தில், மனைவி விஷயத்தில், லிவிங் டுகெதரில் அதுல் சுபாஷ் மாதிரி அனுபவிச்சிங்க. ஆணாக இருந்தால் செத்து போனான் பார் பொண்டாட்டி டார்ச்சரில், பெண்ணாக இருந்தால் புருஷன் டார்ச்சரை அனுபவிச்சிங்க. இவ்வளோதான் விஷயம். இங்கு யாங்கு, லிங்கம், யோனி, ஆணு பெண்ணு, இவ்வளோதான். நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணால் அசிங்க அவமானம் சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி. ஆணாக இருந்தால் பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஆணால், இவ்வளோதான் விஷயம். இது முதல் ஆங்கிள் முடிஞ்சது. ரெண்டாவது ஆங்கிள் வாங்க. சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சில நன்மைகள் நடக்குது. சில முயற்சிகள் மூலமாக ஆறுன்ற தொகை வருது, இல்லைன்னா மூணுன்ற தொகை வருது. அதை வச்சுக்கிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கின்ற மாதிரி குடிங்க. இது அஷ்டமச்சனி சாமி, உனக்கு என்ன விளையாடுறியா நீ? அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி வரப்போகுது உனக்கு. இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தாறு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. Meru count down start, note பண்ணிக்கோங்க. அந்த கவுண்ட் டவுன் முடிய போகிறது மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலைல ஒம்பது முப்பத்தாறு ஏஎம். போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்னென்ன கெட்ட பலன் வரப்போகுது நோட் பண்ணுங்க. பேன பேர் பேனா எடுங்க, ஒரு நோட் புக் போடுங்க. சிம்ம ராசி அஷ்டமச்சனி என்ன செய்யும் அப்படின்னு எழுதுங்க தலைப்பு. அஷ்டமச்சனின் காலம் இது என்பதால் இக்காலத்தில் தீராத மனக்கவலை, பணப்பிரச்சனை, வியாதி கடுமையும் வந்து ஆட்கொள்ளும். ஏற்கனவே வழக்கு உள்ளவர்களுக்கு இக்காலம் அதிக அளவு நஷ்டத்துடன் தோல்வி காணக்கூடும். சிறிய வியாதி கூட அதிக அளவில் விருத்தியாகி, விருத்தியாகினா வளர்ந்து.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
காலையை வெட்டுறான்னுவான், பார்த்துக்கணும். நீண்ட கால மருத்துவ வசதி பெற வேண்டியிருக்கும். யாரோ செய்த செயலுக்கு இவர்கள் இப்போது பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதனால் தான் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி என்று பழமொழி ஏற்பட்டது. சிம்ம ராசி அன்பர்களே, ஏன் ஜாமி நீங்கள் ஒப்பாரி வைக்கிற மாதிரி வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி ஒப்பாரி தான் எட்டாம் இடம். ஆனாலும் ஆயில் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் இல்லை, கெட்டதை செத்து போட்டாக்க எப்படி அனுபவிக்க முடியும்? அதனாலே ஆயிரம் உசுரை வச்சு வைப்பான். அப்படி தான் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பயமாக இருந்தாக்கா பார்க்காதீங்க, கம்முன்னு ஆஃப் பண்ணிட்டு யூடியூப்பை போய் படுத்து தூங்குங்க. வேறு யாராவது அஷ்டம சனிக்கு ரொம்ப நல்லா சொல்லுவாங்க, நீங்கள் மகாராஜாவாயிடுவீங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிடுவீங்க, நீங்கள் அந்த சேனலை பாருங்கள். ஆனால் அது நடக்காது, இதுதான் நடக்கும். ஆக யாரோ செய்த செயலுக்கு இவர்கள் இப்போது பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதனால் தான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று பழமொழி ஏற்பட்டதுன்னு நான் சொல்லலை, சித்தன் சொல்கிறான், முனிவர் சொல்கிறாரு, ரிஷிகள் சொல்கிறாரு, நூல்களில் போட்டிருக்கிறதா நான் சொல்கிறேன். இது என் தனிப்பட்ட கருத்து இல்லை, ஆனால் நானும் அனுபவிச்சிருக்கேன். பூர்வ புண்ணிய பலமாக இருக்கிற என் ஜாதகத்துக்கே ஒரு ஆட்டம் ஆட்டுச்சுன்னா பூர்வ புண்ணிய பலமாக இல்லைன்னா உங்களை என்ன ஆட்டு ஆட்டு. எனக்கு அட்டமச்சனியில் ஆட்டினது. அதுக்கப்புறமா பத்து வருஷம், ஒம்பது பத்து பதினொன்று, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த அஷ்டமச்சனியில் ஏற்பட்ட ஒரு கோடி ரூபாய் நட்டம். அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் சொத்தை விற்று தான் அடைக்க முடிஞ்சுது. எனக்கே ஒம்பது கிரகம் பலமான எனக்கே ஆட்டுதுன்னா உங்களுக்கெல்லாம் ஒம்பது கிரகம் பலமாவாக இருக்கும். இருந்தால் நீங்கள் ராசி பலனே பார்க்க மாட்டீங்க. என்ன மாதிரி அடிப்படை ஜாதகத்தை கற்றுக்குன்னு வச்சுருப்பீங்களே, இதுலேருந்தே உங்களுக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ரைட். என்னென்ன கெட்டது நடக்கும்? குடும்பம், குடும்பம் கவலை, உறவினர் மனஸ்தாபம், உள்ளத்தில் பயம், கடன்களால் அசிங்க அவமானம், மானபங்கம் வந்து ஜெயிலுக்கு படுவோமோ படுவோமோ படுவோமோ. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் சொன்னேனே, பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரல தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கும், ஆறுன்ற தொகை மூணுன்ற தொகை முயற்சியின் மூலமாக கிடைக்கும், தொழில் மூலமாக கிடைக்கும், உத்தியோகத்தின் மூலமாக கிடைக்கும். பிறகு ப வந்து உங்களுக்கு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏதோ ஒரு பக்கத்தில் ரொட்டேஷனில் காசு ஒரு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனே அழுன்னு கடிச்சிருவீங்க. மித்திரன்னு ஒரு ஜெயம் ரவி படத்தில் மனுஷனே மனுஷன் கடிப்பான் பாருங்க, ஒருத்தன் கடிச்ச உடனே பத்து பேர் கடிப்பான். அந்த மாதிரி இதுதான் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில். பிறகு அங்கிருந்து வாங்க பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பன்னெண்டு நவம்பர் ரெண்டு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதி பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது மீண்டும் கணவன் மனைவி பிரிவினை வரணும், விவாகரத்து வரணுன்ற அமைப்புள்ள இப்போ பிரிஞ்சிடற சாமி, இதுக்கப்புறமா நீ சேர முடியாது, பந்தயங்கட்டு பார்த்துக்கலாம், நீயா நானா யார் ஜெயிக்கிறாங்கன்னு. அடுத்தது நான் தான் ஜெயிப்பேன் தெரியுமில்ல எனக்கு தான், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், நீங்கள் அனுபவிக்கல, பார்க்க தான் போகிறீங்க பாருங்கள்.
இந்த சனியோட ஆட்டத்தை சிம்மராசிக்கு. அடுத்தது பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சடார்னு ஒரு சரிவு. வாங்கின பங்கெல்லாம் அப்படியே சரிஞ்சு போச்சு பத்து மடங்கு. என்ன பண்ணுறதுன்னு தலைமையில கை வச்சு உட்காந்துட்டீங்க. தலைமேல் கை வைத்து அமர்ந்து விட்டீர்கள்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பாட்டு தான். தரை மேல் பீரக்கை வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க விட்டான். பாட்டு தான். ஃபுல் சோகப்பாட்டையும் கேளுங்க. இது பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. பிறகு அங்கிருந்து வாங்க பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செலவு இன்னும் அதிகமாகுது. வருமானமே இல்லை, செலவு மட்டும் வந்தால் என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் வச்சுட்டீங்க. நீ வைக்கிறதுக்கு இப்போ வந்து உங்கள் உசுரை தவிர எதுவுமே இல்லை போங்க. குடும்பத்தில் உள்ள உசுருங்க உங்கள் உசுருங்க தான். அடிப்படை ஜாதக யோகமாக இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து இப்போவாது காட்டுங்க. மண்டகர்வத்தோடு உட்காந்துருக்காதீங்க. ரைட், பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தானே தவிர நான் இல்லை. ரைட் என்று கூறி அடுத்த பலனுக்கு வாங்க. ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? டாம் டாம். இதுதான் ஒரு சிறந்த காலகட்டம். கெட்டதிலே ஒரு நல்லது. இப்போ கொஞ்சம் நல்லா மூச்சு விட்டுக்குங்க ஃப்ரீயாக. அப்படின்னா ஃபினான்ஷியல், ஆமாம், ப்ரீத்திங் நல்லா இருக்கும், வாடகை ஒழுங்காக கட்ட முடியும், இஎம்ஐ ஒழுங்காக கட்ட முடியும். கொஞ்சம் அசிங்க அவமானம் இருந்தாலும் நாலு நாள் தவறுனாலும் அஞ்சாறு நாள் கொடுத்துடலாம். பிறகு ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு ரிலீஃபான டைமு. மீண்டும் பணப்புழக்கம் கொஞ்சம் சரளமாக வர ஆரம்பிக்குது. இப்போ பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லீஸுக்காக சில பேர் வீடு பிடிக்கிறீங்க. இனிமேல் வாடகை கட்ட முடியாது, நான் பொண்டாட்டி நகை கீகை எல்லாத்தையும் வித்துடலாயா, வச்சா இனிமேல் வந்து மூட்ட முடியாது, முழுகிடும்னு விற்று கொண்டு போய் லீஸுக்கு பணம் கொடுக்குறீங்க. அந்த பணம் சேஃப்டியாக இருக்கட்டும்னு. இன்னும் சில பேர் லேண்ட் வாங்கி போடுறீங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் வந்து நல்ல ஆல்ரெடி இஎம்ஐ மூணு மாதம் கட்டல, அம்மா வீட்டை வந்து ஏழை விட போகிறானும் போது போய் காப்பாற்றுறீங்க வீட்டை. பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த காலகட்டம் விரயம், செலவு, விரோதியை வாழ வைக்கிற சாமி நீ நீயே கொடுக்குற. உன் வீட்டிலேருந்தே போகுது. உன்னை தோக்கிறதுக்கான பேப்பர் உன் வீட்டிலேருந்தே போகுது. யார் கொடுக்குறா? தெரியாதனமாக உன் பிள்ளைங்க கொடுத்துடலாம், உன் பொண்டாட்டி கொடுத்துடலாம், உன் ஒரு மூத்த சகோதரன் கொடுத்துடலாம். அதனால் மாற்ற நீ, இது நடக்கும், நோட் பண்ணிக்கோ. இவ்வளோ துரிதமாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. பிறகு இந்த சனி பெயர்ச்சி நிகழும் அந்த நிறைவடையும் நாளன்று உங்கள் மனோநிலை எப்படி இருக்கிறது தெரிஞ்சுக்க வேணாமா? தெரிஞ்சுக்கோ. போ, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. அப்பவே மேரு சொன்னாரு, ஜோதிட சத்து குருஜி, ஜோதிட சத்து குருஜி, மேரு கிட்ட போயிருந்தா முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஓட்டைய அடைச்சிருக்கலாம், கெட்டதை கொஞ்சம் குறைச்சிருக்கலான்னு பாட்டு தான் பாடணும். டிங் டியூ. எல்லாம் போச்சு. தந்தை சொத்து போச்சு, தாய் சொத்து போச்சு, தந்தையே போனார், இல்லைன்னா தந்தையே விரோதமாயிட்டார். ஆழ் மனசில் வந்து இப்போது விரக்தி, செலவு, விரக்தி, செலவு, இதுதான் இருக்குது. பொண்டாட்டி ப பகையாயிட்டா சன்னியாசி மாதிரி இருக்கிறீங்க, அவ்வளோதான். இனி எனக்கு துறவரம் தான் ஐயா, இனி எனக்கு கல்யாணம் வேணாம், பொண்டாட்டி வேணாம், இருந்த பொண்டாட்டி கூட வேணாம், போயா கம்முன்னு போய் எங்கேயாவது உட்காந்துடுறையா, மடாலயத்தில் போய் உட்காந்துறேன் போ அப்படின்ற மாதிரி தான் மனோநிலை. இந்த மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று சனிப்பெயர்ச்சி நிறைவடையும் நாள் அன்று இருக்கிறது. பிறகு இதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை நான் கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து ஆங்கிளில் கோணங்களில் இதுவரையில் துல்லிதமாகவும் தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களாக மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.